சென்னை புத்தக காட்சியில் வலைபேச்சு ஜே பிஸ்மி எழுதிய புத்தகங்கள் கிடைக்குமிடம் போதி. ஸ்டால் எண் ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இன்றே வருகை தாருங்கள்.
அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
பதிவு செய்யப்பட்டு ரொம்ப கவனமாக அதை எடிட் பண்ணி சமூக ஊடகங்கள்ல முக்கியமாக அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்ப இவர் விஜய்க்கு எதிராக இந்த வேலையை பண்ணியிருக்காரா, இல்ல ஜான் ஆரோக்கியசாமியை விஜயிடம் இருந்து அகற்றுவதற்காக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதுலாம் நிறைய கேள்விகள் இருக்கு.
கேடர்ஸ் பாதிக்கும்ன்றீங்களா சார் இந்த ஆடியோ மூலியமா?
நிச்சயமாக அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பும் புரிதலும் ஒரு ஒருவர் மீது ஒருவர் ஒரு பரஸ்பர மரியாதையும் கொண்டிருப்பதாகத்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த உரையாடலை கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இப்ப இவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒருவர் மீது ஒருவர் வந்து ஒரு கடுமையான அதிருப்தி இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த கட்சியில பதவியை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்கும்.
இருக்கும்.
ஆனா அந்த பதவி கிடைப்பதற்கு புஸ்ஸி ஆனந்துடைய தயவு தேவைப்படும். அப்போ புஸ்ஸி ஆனந்தை குஷிப்படுத்தணும், அவரை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு கூட்டம் வந்து புஸ்ஸி ஆனந்தை சுத்தி இருக்கும். பதவிக்காக புஸ்ஸி ஆனந்தை வந்து அப்படி தூக்கி பிடிக்கிற கூட்டம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால இந்த கட்சியை பொறுத்தவரை அது விஜய்க்கான கட்சி தான். புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு வந்து அதை டாமினேட் பண்ற மாதிரி தெரிந்தாலும் அது வந்து உண்மை இல்லை. அதே நேரம் அவர் அப்படி ஃபீல் பண்றாரு, இந்த மாதிரி இவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அது வந்து கட்சிக்கு மைனஸ் ஆயிடுமோ, விஜயை வந்து அப்படி உள்ள இழுத்துட்டு இவர் வந்து மேல வந்துருவாரோ அப்படின்னு நினைக்கிறாரு அல்லது பயப்படுறாரு. தவெக என்பது அது விஜய்க்கான கட்சி தான். அப்ப விஜயைத்தான் நீங்க வந்து முன்னிலைப்படுத்தணும். அங்க வந்து நீங்க புஸ்ஸி ஆனந்தை முன்னிலைப்படுத்தி அல்லது விஜய்க்கு நிகராக புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை. ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்ப விஜய் என்கிற பிம்பத்துக்கு பின்னால ரெண்டு பேர் இருக்காங்க.
முன்னாடி
ஒன்னு புஸ்ஸி ஆனந்த், இன்னொன்னு ஜானு. அப்ப அவர்களுக்குள் வந்து ஒரு ஈகோவும் ஒரு ஒருத்தரை ஒருத்தரை மிஞ்சணும் அல்லது ஒருத்தரை காலி பண்ணிட்டு நாம வந்து நம்பர் டூவா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்கத்தானே செய்யும்.
தமிழக வெற்றி கழகத்தோட வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி பேசின மாதிரி ஒரு உரையாடல் ஆறு நிமிஷம் ஐம்பது செகண்டுக்கு அந்த உரையாடல் இருந்துச்சு. அது முழுவதும் கேட்டீங்களா சார்? இதை பத்தி உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன?
கேட்டேன். எனக்கு கேட்கும் போதே நிறைய சந்தேகம் இருந்தது. பொதுவாகவே இந்த தொலைபேசி உரையாடல்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணி அதை ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த யார் ரெக்கார்ட் பண்ணாங்களோ அவருடைய வாய்ஸ் வந்து மேலோங்கி இருக்கும், எதிர்முனையில் இருக்கிறவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ இதுதான் வழக்கமாக நாம் கேள்விப்பட்ட பார்த்த விஷயம். ஆனால் நேற்று பார்த்த அந்த வீடியோவில் ஜானுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்குது. அதே நேரம் அந்த எதிராளியுடைய குரல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ஸோ அப்போ இது வந்து பதிவு செய்யப்பட்டு ரொம்ப கவனமாக அதை எடிட் பண்ணி இதை வந்து அவங்க சமூக ஊடகங்களில் முக்கியமாக அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இவர் யாரோடு இந்த உரையாடல் நிகழ்த்தினார் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி.
மாநாட்டுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஆடியோ நினைக்கிறேன்
ஆமாம், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சாருங்கிற மாதிரி இந்த விவகாரத்திலும் கூட நமக்கு இருக்கிற கேள்வி வந்து யார் அந்த சார் இதை பதிவு பண்ணது அப்படிங்கிறது. அதுக்கடுத்து இவர் விஜய்க்கு எதிராக இந்த வேலையை பண்ணியிருக்காரா, இல்லை ஜான் ஆரோக்கியசாமியை விஜயிடமிருந்து அகற்றுவதற்காக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதுலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதுவரைக்கும் பார்த்த வகையில் ஜான ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பும் புரிதலும் ஒரு ஒருவர் மீது ஒருவர் ஒரு பரஸ்பர மரியாதையும் கொண்டிருப்பதாகத்தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நம்பிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நிறைய சம்பவங்கள்லாம் காரணமாக இருக்கு. ஆனால் இந்த உரையாடலை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒருவர் மீது ஒருவர் வந்து ஒரு கடுமையான அதிருப்தி இருக்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பல அதிர்ச்சிகளை வந்து அந்த ஆடியோ பதிவு கொடுத்துருக்கு அப்படிதான் சொல்லணும்.
சார். இந்த ஆடியோவை கேட்கிறப்ப முதற்கட்டமா எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, கட்சி வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களோடது, அந்த கட்சியோட முகமா வந்து விஜயை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதான். நீங்க ஒரு மாவட்டத்துக்கு போகணும் அப்படின்னா ஆனந்த் சொல்லாம விஜயாலே உள்ளுக்குள்ள போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து அவர் செல்வாக்கு மிக்கவரா இருக்கிறாரு. சேம் டைம் விஜயோட ஃபேஸை வந்து அவர் டைலூட் பண்றாரு அப்படின்ற வார்த்தையும் பேசுறப்ப ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள்
இல்லை, அது எல்லாமே ஜான ஆரோக்கியசாமியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளை புஸ்ஸி ஆனந்த் கவனித்தாலும் அந்த கட்சிக்கு மக்கள் வருவதற்கும் அந்த கட்சியில் உறுப்பினர்கள் இருப்பதற்கும் காரணம் விஜய் தான். விஜய்க்காக தான் அந்த கட்சியிலேயே மக்கள் சேர்ந்திருக்காங்க. இப்ப அவங்க சொல்ற மாதிரி இத்தனை லட்சம் உறுப்பினர் அத்தனை லட்சம் உறுப்பினர் அப்படிங்கிறது விஜயின் முகத்துக்காக வந்தவர்கள் தான். நாளைக்கு தவெக தேர்தலில் போட்டியிடும் போது அந்த கட்சிக்கு யாரேனும் வாக்களித்தால் அதுவும் கூட விஜய்க்காகத்தான் வாக்களிப்பாங்களே தவிர புஸ்ஸி ஆனந்துக்காக கிடையாது. அதே நேரம் இந்த கட்சியில பதவியை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்கும்.
இருக்கும்.
நமக்கு வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் பதவி, நகர தலைவர் பதவி, இந்த மாதிரி நிறைய பதவிகள் இருக்கு.
மாவட்ட செயலாளர்கள்
ஸோ இவர் வந்து விஜய் ரசிகராக தான் இருப்பாரு. ஆனா என்னன்னா அந்த பதவி கிடைப்பதற்கு புஸ்ஸி ஆனந்துடைய தயவு தேவைப்படும். அப்போ புஸ்ஸி ஆனந்தை குஷிப்படுத்தணும், அவரை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு கூட்டம் வந்து புஸ்ஸி ஆனந்தை சுத்தி இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த கூட்டம்ங்கிறது ஒரு சுயநல கூட்டம். என்னன்னா பதவிக்காக புஸ்ஸி ஆனந்தை வந்து அப்படி தூக்கி பிடிக்கிற கூட்டம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால இந்த கட்சியை பொறுத்தவரை அது விஜய்க்கான கட்சி தான். புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு வந்து அதை டாமினேட் பண்ற மாதிரி தெரிந்தாலும் அது வந்து உண்மை இல்லை. வேணா ஒரு தோற்றமா வேணா நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரம் அவர் அப்படி ஃபீல் பண்றாரு, இந்த மாதிரி இவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அது வந்து கட்சிக்கு மைனஸ் ஆயிடுமோ, விஜயை வந்து அப்படி உள்ள இழுத்துட்டு இவர் வந்து மேல வந்துருவாரோ அப்படின்னு நினைக்கிறாரு அல்லது பயப்படுறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு அதீத பயமாகத்தான் நான் நினைக்கிறேன்.
சரி, பட் ஆனால் அரசியல் களத்துல பொறுத்த வரைக்கும் ஈவன் அவர் பேசுறப்ப அந்த ஆடியோலையும் சொல்றாரு, இப்போ கட்சியில துரைமுருகன் அவர்களுடைய போட்டோ இருக்க வேண்டிய இடத்துல அவர் போட்டோ தான் இருக்கும். ஸ்டாலினை விட துரைமுருகனோட போட்டோ வந்து எங்கேயும் பெருசா இருக்காது. ஆனா இங்க வந்து விஜய் அவர்களோட போட்டோ எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அதுக்கு ஈக்குவலா வந்து ஆனந்த் அவர்களுடைய போட்டோவும் பெருசா போடப்படுது. அப்ப இது வந்து தப்பு. சிஎம் ஃபேஸ் யாரோ அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கும் அப்படின்னு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றது சரிதானே சார்?
இல்ல, அந்த கருத்துல வந்து நமக்கும் உடன்பாடு தான். ஏன்னா இப்ப தவெக என்பது அது விஜய்க்கான கட்சி தான். அப்ப விஜயைத்தான் நீங்க வந்து முன்னிலைப்படுத்தணும். அங்க வந்து நீங்க புஸ்ஸி ஆனந்தை முன்னிலைப்படுத்தி அல்லது விஜய்க்கு நிகராக புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை. இந்த விஷயத்துல வந்து ஜான் ஆரோக்கியசாமியோட பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது ரொம்ப கரெக்ட் தான். அதே நேரம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே விஜய்க்கு தெரியாமல் இருக்குமா?
கரெக்ட்.
அவரும் தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல நீங்க புஸ்ஸி ஆனந்த் குறித்து வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள், அந்த குப்பைய ஓரமா கிடந்த குப்பையை ரோட்ல அள்ளி போட்டு மறுபடியும் ஓரமா அள்ளி போடுற மாதிரியாக சீன் பண்ணதை ஆரம்பிச்சு, ஆஹ் ஆமா, அதை பார்த்தீங்கன்னா தாவேக்காவுக்கும் விஜய்க்கும் ஒரு கெட்ட பெயரை, ஒரு மோசமான ஒரு இமேஜை ஏற்படுத்துகிற மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
லீவ் கேட்கலனாலும் மாநாட்டுக்கு லீவ் போட்டு வாங்க
சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கடுமையாக ட்ரால் பண்ணப்பட்டது, தொலைக்காட்சிகள்லாம் அது வந்து முக்கிய செய்தியாக இடம் பிடித்தது. இத்தனைக்கு பிறகும் புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் வந்து அதே மரியாதையோடு அதே கௌரவத்தோடு அதே பதவியில வந்து நீடிக்க வச்சிருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப விஜய் வந்து அவரை நம்புகிறார்.
நம்புறாருன்னு
அது எந்த வகையில அரசியல் ரீதியா அல்லது வேறு எதுவும் காரணமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப நம்புறாரு. அது மட்டும் இல்ல, அந்த அடிப்படையில் தான் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம என்ன பண்ணாலும் விஜய் வந்து நம்மளை எதுவும் சொல்ல சொல்ல மாட்டாரு, நம்மளை கண்டிக்க மாட்டாருங்கிற அடிப்படையில் அவரும் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்ப விஜய் என்கிற அந்த மிகப்பெரிய பிம்பத்துக்கு பின்னால ரெண்டு பேர் இருக்காங்க.
பிம்பத்துக்கு பின்னாடி.
ஒன்னு புஸ்ஸி ஆனந்த், இன்னொன்னு ஜானு. அப்ப அவர்களுக்குள் வந்து ஒரு ஈகோவும் ஒரு ஒருத்தரை ஒருத்தரை மிஞ்சணும் அல்லது ஒருத்தரை காலி பண்ணிட்டு நாம வந்து நம்பர் டூவா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்கத்தானே செய்யும்.
இப்போ ஒரு கட்சியில பொதுவா நம்பர் டூ அப்படின்ற இடத்துக்கு எப்பயுமே எல்லா கட்சிகளும் போட்டி இருக்கும். இப்ப திமுக, ஈவன் அதிமுக எல்லாத்துலயும் இருக்கும். ஆனா அது வளர்ந்த கட்சிகளுக்கு ஓகே. இப்போ வளரக்கூடிய கட்சிகள் இப்பதான் வளர்ந்து வராங்க அப்படின்றப்ப இந்த ஒரு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிளிக்ட் கட்சியை பலவீனப்படுத்தா படுத்தாதா?
நிச்சயமா பலவீனப்படுத்தும். இன்னும் சொல்லப்போனா இந்த உரையாடல் வெளியான பிறகு அது வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னன்னா விஜய் மேல பத்தி நிறைய பேர் வந்து வேறு மாதிரியான ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அடடா, இவர் வந்து தமிழ்நாட்டையே புரட்டி போட்டுருவாரு, இந்த கட்சி ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக உருவெடுத்தணும் அப்படின்லாம் நம்பிக்கையோட இருக்கும்போது அங்க இருக்கிற பிரச்சனைகளை வந்து பேசுகிற, அங்க இருக்கிற உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிற இந்த உரையாடல் நிச்சயமாக மக்களுக்கு வந்து அந்த கட்சி மீது அவநம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இந்த கட்டத்தில் இப்படி ஒரு ஆடியோ வெளிவந்ததை விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற உண்மைகளை புரிந்து கொண்டு இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் வந்து சால்வ் பண்ண முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை இதனால என்ன ஆயிட போகுது, இது ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனை, ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தினா பிரச்சனை ஓவர் அப்படின்னு அவர் நினைச்சார் அப்படின்னா அது வந்து பின்னால வந்து தாவேக்காக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
கேடர்ஸ் பாதிக்கும்ன்றீங்களா சார் இந்த ஆடியோ மூலியமா?
நிச்சயமாக அதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தவங்களும் இப்ப விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தவர்களுக்கும் ஒவ்வொரு கற்பனை உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது உள்ள வந்து இவ்வளவு பலவீனமா விஜய் இருக்காரு அப்படின்னு தெரியும் போது பாத்தீங்கன்னா அது நிச்சயமாக ஒரு பின்னடைவை கொடுக்கும். அது வந்து ஒரு நார்மலான விஷயம் தானே.
சரி, இப்போ சேம் டைம் அந்த ஆடியோவில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, இப்படியே விஜய் தவெக போச்சு அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் கூட தாண்ட மாட்டாங்க அப்படின்ற இதை முன்வைக்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் கூட ஐடியாலஜி வந்து ஐடியாலஜி இல்லாம வந்து இவ்வளவு வாக்குகள் வாங்கினா அது கூட விஜய் வாங்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. இது எப்படி இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு?
இல்ல, ஜான ஆரோக்கியசாமி சொல்கிற இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம அலட்சியப்படுத்த முடியாது. இன்னும் சொல்லப்போனா இது ஏதோ புஸ்ஸி ஆனந்த் மேல் உள்ள வைத்தறிச்சல்ல இப்படி பேசியிருக்காரு அப்படின்லாம் நம்ம வந்து கடந்து போயிடவும் முடியாது, அப்படி எடுத்துக்கவும் முடியாது.
நீங்களும் நம்ம பேட்டியில சொல்றப்ப முதல் தேர்தலில் எட்டு சதவீதத்துக்கு மேல விஜய்க்கு வாக்குகள் வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா, ஏன்னா அது வந்து என்னுடைய நம்பிக்கை மட்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமீபத்தில் தமிழ்நாடு உளவுத்துறை எடுத்த சர்வேயில் விஜயினுடைய அரசியல் குறித்து வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு புள்ளி விவரம் வந்து அதுல இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அந்த அடிப்படையில தான் நான் சொன்னேன். அதே நேரம் ஜான் ஆரோக்கியம் சொல்கிற இந்த கருத்தை நம்ம வந்து அலட்சியப்படுத்த முடியாது. ஏன்னா நீங்க வெளியில வந்து கட்சி வந்து பிரம்மாண்டமா தெரியும், உள்ளுக்குள்ள வந்து ஒரு கூடு மாதிரி பல்வேறு விஷயங்களை அரித்து கொண்டிருக்கும் போது அது பாத்தீங்கன்னா தேர்தலில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பலனை தராது. ஸோ அந்த யதார்த்தத்தை தான் அவர் சுட்டி காட்டுறாரு. இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த பிரச்சனையினால் வந்து எலெக்ஷன்ல வந்து இது இவ்வளவுதான் ஓட்டுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த பிரச்சனை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இதே சிக்கலோடு நீங்கள் சந்தித்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறாரு. அதை வந்து அதுக்கு முன்னாலேயே இவர்கள் சரி பண்ணிட்டாங்கன்னா இந்த நிலைமை வராது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் எதிர்பார்த்த வாக்குகளை பெற முடியும். அதே நேரம் ஜான ஆரோக்கியசாமி என்ன சொல்றாருன்னா, நான் முப்பது சதவீதத்தை வந்து நான் இலக்கா வச்சிருக்கேங்கிறாரு. அது வந்து ஒரு அதீதமான எதிர்பார்ப்பா தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு விஜய்க்கு அதுவும் வந்து கட்சி தொடங்கிய முதல் தேர்தலிலேயே முப்பது சதவீத வாக்குகள் கிடைப்பதுங்கிறதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
இப்போ ஒரு கட்சி பலம் பொருந்திய கட்சியா இருக்கு அப்படின்னா மாவட்ட லெவல்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் எந்த அளவுக்கு களத்துல இறங்கி ஒர்க் பண்றாங்க அப்படின்றதுதான் திமுக, அதிமுக, விசிக போன்ற கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கு. தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் எப்ப நீங்க மாவட்ட செயலாளர்களை போடுறீங்க அப்படின்னா ஜனவரி அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு அவங்க ரெண்டு பேத்துக்கு நடக்கிற அந்த கான்ஃபிளிக்ட்னாலதான் இன்னும் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்காம இருக்கிறாங்களா?
நிச்சயமா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா அந்த மாவட்ட செயலாளர்கள் தேர்வு நடைபெறுவதால், இன்னொன்னு அவங்க நூறு மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அறிவிச்சாங்க.
ஆடியோல ம்
ஒருவேளை இது எண்ணிக்கை பெருசா இருக்கு, ஸோ இந்த நம்பர்ஸ்ல வந்து நிர்வாகிகளை தேர்வு பண்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆடியோவை கேட்ட பிறகுதான் தெரியுது இந்த தாமதத்துக்கு காரணமே உள்ளுக்குள் நிலவுகிற இந்த லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப ஜான் ஆரோக்கியசாமி சில பேரை வந்து
சஜஸ்ட் பண்ணலாம்.
சிபாரிசு பண்ணுவார். அது அதோட அர்த்தம் என்னன்னா இவர்கள் என்னுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இவங்க இவங்களை போட்டீங்க அப்படின்னா சரியா இருக்குங்கிற அடிப்படையில அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுப்பாரு. அதே நேரம் புஸ்ஸி ஆனந்த் என்னன்னா அவருடைய ஆதரவாளர்களா இப்ப அவர் வந்து மாவ கட்சி தொடங்குவதற்கு முன்பு ஒரு ரசிகர் மன்றமாக இருக்கும்போது யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள வந்து இந்த பதவியில நீ வைக்கணும்ட்டு இப்ப இவர் ஒரு லிஸ்ட் கொடுப்பாரு. ஸோ இதுல வந்து ஒரு பெரிய முரண்பாடும் குழப்பமும் ஏற்படும். ஸோ அதுதான் இந்த தாமதத்துக்கு காரணம்ங்கிறது இந்த ஆடியோ பதிவிலிருந்தே தெரியுது. பட் அதே நேரம் அரசியல் கட்சி என்றால் இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் இல்லாமல் இருந்தால் தானே ஆச்சரியம். அதை எப்படி நம்ம சால்வ் பண்றோம், அதை எப்படி வந்து நம்ம சரி பண்றோம் அப்படிங்கிறதுல தான் அந்த கட்சியினுடைய எதிர்காலமே இருக்கு. நிச்சயமா இதை விஜய் வந்து ஒரு சரியாக கையாள்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்க திமுக எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரே மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு பலம் பொருந்திய ஆட்களா இருப்பாங்க. யாருக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கறதுன்னே தெரியாம பல வருடங்கள் திமுக தலைமை திணறி திணறியதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு மாவட்டத்தையுமே கிழக்கு மேற்குன்னு பிரிச்சாங்க. அப்புறம் தெற்கு வடக்கு, அப்புறம் கிழக்குல வந்து வடக்கு, கிழக்குல தெற்கு. என்னன்னா இவர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படியெல்லாம் அந்த மாவட்டத்தை ஸ்பிளிட் பண்ணதை பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி தவெகவில் இந்த பிரச்சனை வரும்போது விஜய் வந்து அதை வந்து சரியா கையாள்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.